நீர் என்மேல் பிரியமாக இருக்கிறீர் என்று அறிவேன். வாழ்வு தரும் வார்த்தை. என் சத்துரு என் மேல் ஜெயங்கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாக இருக்கிறீர் என்று அறிவேன். சங்கீதம் 41:11. தாவீது தான் கடந்து செல்கின்ற சூழ்நிலைகளையெல்லாம் குறித்து சிந்தித்து பார்க்கிறான். சவுல் ராஜா அவனை கொல்லும்படி முயற்சித்தான். தாவீது எப்பொழுது சாவான் என்று ஒரு கூட்டம் எதிர்பார்த்தது. ஒருவன் தாவீதிடம் வஞ்சனையாய் பேசுகிறான், இன்னொருவன் தாவீதை அவதூறாய் தூற்றுகிறான். அவனுடைய பகைஞர் அவனுக்கு விரோதமாக ஏகமாய் முணுமுணுத்தனர், பொல்லாங்கு நினைத்தனர். சிநேகிதனாய் இருந்தவன் தாவீதிற்கு எதிராக துரோகம் பண்ணினான். இவை எல்லாவற்றின் மத்தியிலும் கர்த்தர் அவனுக்கு அனுகூலமான துணையாயிருந்தார். எதிரிகள் அவனை மேற்கொள்ளாதபடி அவர் அவனை பாதுகாத்தார். அதன் மூலம் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்பதை அவன் நிச்சயமாக அறிந்து கொண்டான். அது அவனுக்கு தைரியத்தை கொடுத்தது. இதனால் ஒன்றை அறிந்து கொள்ளக்கூடிய அனுபவங்கள் நாம் எல்லோருக்குமே இருக்கின்றது. திரும்பி பாருங்கள், அந்த வியாதியை எவ்வாறு மேற்கொண்டீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒரு கடினமான சூழ்நிலையை கடந்து எவ்வாறு ஜெயத்தோடு வெளியே வந்தீர்கள் என்பதை எண்ணி பாருங்கள். இதை நிச்சயமாக செய்ய முடியாது என்று நினைத்த ஒரு காரியத்தை எவ்வாறு செய்து முடித்தீர்கள் என்பதை நினைத்து பாருங்கள். தேவனுடைய கிருபையினால்தான் எல்லாம் நடந்தது என்று உங்களால் சொல்ல முடியும். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறியும் போது அது உங்களுக்கு தைரியத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்கிறது.
இனி எதிர்ப்பு வரும்போது நீங்கள் உடைந்து போக மாட்டீர்கள். நீங்கள் அவனை பார்த்து அல்லது பிரச்சனையை பார்த்து இவ்வாறு சொல்வீர்கள், நீ என்னை ஜெயிக்க முடியாது. நான் சாதாரணமான நபராக தெரியலாம், ஆனால் என்னிடம் ஒரு ரகசியம் இருக்கிறது. மகா உன்னதமான தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார். அவர் எனக்கு ஜெயம் தருவார். அவர் எனக்கு சுகம் தருவார். அவர் எனக்கு சமாதானம் தருவார்.
நன்றி ஜெபம். அன்பின் பிதாவே, என் பிரச்சனையின் நேரங்களிலெல்லாம் நீர் எனக்கு ஜெயம் தந்திருக்கிறீர். உமக்கு நன்றி. பிரச்சனைகளை என்னை மேற்கொண்டு விடாதபடி என்னை பாதுகாத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி. நீர் எப்பொழுதும் என் பட்சத்தில் இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி. இதனால் எப்பொழுதும் எனக்கு ஜெயம் உண்டு என்பதை நான் அறிந்திருக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.